ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கல்யாணி பேசுகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு தோணலை. ஏன்னா நேற்றுக்கு பெய்த மழையில் முழுக்க முழுக்க எங்கள் ஏரியா ஃபுல்லாக மழை நீரால் சூழப்பட்டு காணப்படுது. திருமண இடம் ஃபுல்லாக தண்ணி குளம் போல் தேங்கி நிற்கிது. குளம் போலன்னு சொல்ல முடியலங்க, ஏரி போல் முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் தண்ணியாக இருக்குது. எங்களால் வெளியே கூட வர முடியல. குழந்தைகளாகட்டும், பெரியவங்களாகட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய ஆம்பளைங்களாகட்டும், யாருமே வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகல. எல்லோரும் வீட்டில் தான் இருக்கிறோம். ஒன்றுமே பண்ண முடியல. அவ்வளோ தண்ணி சூழ்ந்திருக்கு. நேத்திக்கு மதியானம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ஆனால் தண்ணி தேங்கலை. ஆனால் நேத்திக்கு சாயங்காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே தேங்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 மணிக்கெல்லாம் நிறைய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துடுச்சு. ரோடு முழுக்க ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. நேரம் ஆக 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 தண்ணி வந்து கூடிக்கிட்டே போச்சு. நிறைய பேர் வீடுகளுக்குள்ளே தண்ணி புகுந்துருச்சு. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை.
இது வருது சார், அதிகமாக தான் வருது சார் இது.
பாருங்கள், நேற்றுக்கு 6 மணிக்கு மேலே நிறைய தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு பயமும் வர ஆரம்பிச்சிருச்சு.
சார் சார்
இதுக்கு மேலே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணி வீட்டுக்குள்ளார வந்துடும் அப்படின்ற எண்ணம் எழ ஆரம்பிச்சிருச்சு.
சார் சொல்லு. விட்டு விட்டு கேட்குது சார், விட்டு சுத்தமாக விட்டு விட்டு தான் கேட்குது. ஒரு வார்த்தை கேட்குது, ஒரு வார்த்தை கேட்கல.
நைட்டு முழுக்க பார்த்திங்கன்னா தூங்கவே முடியலை. பயம், தண்ணி உள்ளே வந்துடுமோ அப்படிங்கிற பயம்.
சார் அந்த லைனில் வரட்டுமா கட் பண்ணிட்டு? சொல்லுங்கள் சார். இப்போ கேட்குது சார், இப்போ கேட்குது சார்.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நத்தை, அட்டைப்பூச்சி, பாம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியில் நிறைய அளவுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு.
சரிங்க சார். ரைட் சார், 80 மூட்டையாவா?
என்னதான் நம்ம கதவு கேட்டுன்னு எல்லாத்தையும் சாத்தி வச்சுருந்தாலும் அதையும் மீறி உள்ளே வரதாங்க செய்யுது.
சரிங்க சார், நான் கேட்குறேன் சார். நான் ஓகே.
ரொம்ப பயமாக இருக்குது.
இல்லையா, அப்புறம் அடிக்கலையா?
எப்படியோ வந்து கடவுள் புண்ணியத்தில் நைட்டு முழுக்க மழை இல்லை.
மழை விட்ட உடனே வாங்க. ரெயின் கோட் எடுத்துன்னு போயிருக்கீங்களா?
காலையில் எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
சரி சார். வீட்டில் எல்லாம் தனியாக இருப்பாங்க குழந்தைங்களாம் வீட்டில், அது வேறு இருக்குது.
இப்போ இந்த வீடியோலாம் நேற்றுக்கு நைட்டு பிடிச்ச வீடியோ தான்.
எதை பார்க்குறது வேலைக்கு பாவம் போய் தண்ணி.
இன்றைக்கி காலையில் எழுந்ததுலேருந்து காட் கிரேஸ் மழை இல்லை.
ஆஹா, விட்டா மாதிரி இருக்குது, திடீர்னு திரும்ப ஆரம்பிக்குது.
ஆனால் தண்ணி நிறைய அளவு தேங்கி நின்று இருக்குது.
விட்டா மாதிரி விடுது. அதான் அதான் உண்மை தான். வந்து கூட துணி காய வச்சிடலாம்.
சுற்றி சுற்றி தண்ணியாக தான் இருக்குது. வீட்டை சுற்றி நிறைய தண்ணியாக தான் இருக்குது.
குழந்தை டீ பால் கடைக்கு போய் வாங்கினா தோணும் கம்மியாக இருந்து இப்போ பார்த்தா டப்பு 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 இறக்கமாக வருது.
வெளியில் சுத்தமாக போக முடியல. இந்த மழை நீரில் எல்லாமே அடிச்சுக்கிட்டு வருது.
வர வழியில் வேறு தண்ணியாக இருக்கும் சார். நமக்கு அந்த இதுவாண்ட இருக்குது பாருங்கள், மிச்சம் அந்த பெட்ரோல் பங்காண்ட தண்ணி அங்கே வேறு போகும் போல இருக்குது.
வீட்டை சுற்றி குப்பை மேடாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குப்பையால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா சூழ்ந்திருக்கு.
ஆஹா, கஷ்டம். அந்த இன்னும் ஒரு
அதில் நிறைய பூச்சிகள்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு வருது. காலை கீழே வைக்கவே முடியல தண்ணியில். வேறு வழியும் இல்லை. அதில் தான் நாங்கள் நீந்திக்கிட்டு போய் எங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரதாக இருக்குது. இந்த வீடியோவை நான் ஏன் பதிவிடுறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு யாருடைய அரசு அதிகாரிக்குன்னா கண்களில் பட்டு அவங்க ஏதாவது ஒரு நல்ல விடிவு காலத்தை எங்களுக்கு தரமாட்டாங்களா அப்படின்றதுக்காக தான்.
யாராவது இதுக்கு ஸ்டெப் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கு எதுவும் செய்ய வேணாம், இந்த நீரையெல்லாம் வெளியேற்றத்துக்கு ஏதாவது வழி செஞ்சிங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும். இங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், முழுக்க முழுக்க மழை நீரால் சூழப்பட்டு இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தண்ணியை மட்டும் எடுத்து விட்டுட்டா போதும், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துப்போம். பாருங்கள் எவ்வளோ குப்பை மேடாக காட்சி அளிக்குது. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது. நிறைய குப்பைகள், நிறைய பூச்சி தொந்தரவு, பாம்பு, நத்தை, அட்டை இதெல்லாம் ரொம்ப அதிகமான அளவு இருக்குது. வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய வயசானவங்க இருக்காங்க, நிறைய குழந்தைகள் இருக்காங்க. யாராலையும் அவசரத்துக்கு வெளியே போக முடியல. நம்ம வண்டி வச்சுருந்தா கூட அந்த வண்டியை வெளியே எடுத்துகிட்டு போக முடியல. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஏரியா எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குமணஞ்சாவடியிலேருந்து மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு இன்பிட்வீனில் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் மாடர்ன் கஃபேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கஃபேக்குள்ளே வந்தீங்கன்னா, அந்த ஸ்ட்ரீட்குள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட்டு எண்டு, அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசூதி இருக்கும். மசூதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஏரியாக்கள்லேயுமே தண்ணி தேங்கி நிற்கிது. அதிகமான அளவு தேங்கி நிற்கிது. நிறைய வீடுகளில் தண்ணி உள்ளே புகுந்துருச்சு. இந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றணும். அதுக்கு யாராவது ஸ்டெப் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும்னு தோணுது. இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் தயவு செஞ்சு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இமீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் யாராவது ஒருத்தர் கண்ணில் இல்லைனாலும் ஒருத்தர் கண்ணில் பட்டு யாராவது நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் தான் இந்த மழை நீரெல்லாம் அகற்றுறதுக்கு வழி பிறக்கும். பாருங்கள், எங்கள் வீட்டு வாசலில் இவ்வளோ தண்ணி தேங்கிட்டு நின்றுட்டுருக்கு. எங்கள் வீடே பரவாயில்லைங்க, இதை விட தாழ்ந்த வீடெல்லாம் நிறைய இருக்குது. அவங்க வீடுகளில் எல்லார் வீட்லேயும் ஆல்மோஸ்ட் தண்ணி உள்ளே பூந்துருச்சு. வெளியில் பாருங்கள், ரோடு முழுக்க தண்ணியாக தான் இருக்குது. தகுந்த அரசு அதிகாரிகள் தலையிட்டு இந்த மழைநீரை ஃபுல்லாக வெளியேற்றுறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்றதையும் நம்புகிறேன்.
குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள்னு எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் இந்த தண்ணியில். இந்த தண்ணியை வெளியேற்றத்துக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நத்தை இருக்குது பாருங்கள். நிறைய நத்தை, நிறைய அட்டைப்பூச்சி, நிறைய பாம்பு, இதெல்லாம் ரொம்ப நிறையவே இருக்குது. ரொம்ப பயமாக இருக்குது. நிறைய விஷப்பூச்சிகள்லாம் இருக்குது. இதனுடைய ஆபத்து தெரியாமல் குழந்தைங்க நிறைய பேர் தண்ணியில் விளையாடுறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பயம் தெரிய மாட்டேங்குது, தண்ணி தானேன்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. எந்த வித அசம்பாவிதமும் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றத்துக்கு அரசு அதிகாரிகள் தலையிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வாட்டர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறதுக்கு தகுந்த ஸ்டெப் எடுங்க. எங்களால் என்ன பண்ண முடியுமோ நாங்களும் சேர்ந்து செய்கிறோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள், சுற்றி சுற்றி முழுக்க முழுக்க தண்ணியினால் சூழப்பட்டிருக்கு. இந்த தம்பி காலேஜுக்கு போயிட்டு வராங்க. பட் தண்ணியில் எப்படி நீந்திக்கிட்டு வராங்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து தண்ணியை வெளியேற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப குயிக்காக தண்ணியை வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய ஏரியா, இந்த ஏரியாவை சார்ந்தவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மறக்காமல் உடனே ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் ஸ்டெப் எடுப்பாங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த தண்ணியிலேயே இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு 2 நாளைக்கு அப்புறம் இந்த தண்ணி ஃபுல்லாக தேங்கி நிறைய கொசு வர ஆரம்பிச்சிரும். சாக்கடை தண்ணி மாதிரி மாறிடும். இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு துயரத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போவே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லோரும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பார்த்துட்டு விட்டுறாதீங்க, கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோனுடைய நோக்கமே யாராவது ஒருத்தர் கரெக்டான ஒரு பர்சன் கையில் இந்த வீடியோ மாட்டி இந்த தண்ணியெல்லாம் அகற்றுறதுக்கு ஏதாவது வழி பண்ணாங்கன்னா இந்த வீடியோனுடைய பெரிய வெற்றின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வெற்றி அப்படி இப்படிங்கிறத விட நமக்கு ஒரு விடிவு காலம். இந்த தண்ணியெல்லாம் வெளியேறிச்சுன்னா நம்மளுடைய இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம திரும்ப முடியும். நம்ம வேலையை நம்ம பார்த்துக்க முடியும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தினக்கூலி தான். டெய்லி போய் வேலை பார்த்தா தான் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வந்து நகரும். நம்ம எத்தனை நாள் இப்படி தண்ணிக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருக்க போகிறோம்?
ஸோ வெளியே போகணும். நிறைய குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் போக முடியல, வேலைக்கு போக முடியல, இந்த மாதிரி நிறைய அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா தான் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். யாராவது பார்த்துட்டு ஸ்டெப் எடுப்பாங்க. ஸ்டெப் எடுக்கிறப்ப நம்மளால் எந்த அளவுக்கு உதவியை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த தண்ணியில் நிறைய குப்பைகளை வீசாதீங்க. அந்த குப்பைகள் எல்லாம் தண்ணீரிலேயே மிதந்துக்கிட்டு வருது. அதனால் நோய் கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இன்னும் இந்த 2 நாளில் இந்த தண்ணி எடுக்கலைன்னா கண்டிப்பாக தேங்கி நின்று கொசுக்கள் உற்பத்தி ஆகும், தண்ணி வந்து கண்டாமினேட் ஆகும். இப்படி எல்லா புறமும் நமக்கு வந்து பாதிப்பு ஜாஸ்தியாகிடும். அதனால இதை தண்ணியெல்லாம் வெளியேறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். அதுக்கு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது ஒருத்தர், ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, யார் கண்ணுலையாவது பட்டு யாராவது ஒரு அரசு அதிகாரி இதுக்கு ஒரு நல்ல முறையான ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் அதுக்கு தான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிவு காலம் பிறக்கும். இந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றத்துக்கு ஏதாவது ஒரு வழி செய்வாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள்.